நான் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்தேன் சார்.
ஆ.
நெஞ்சு மூச்சு வீசிங்க ப்ராப்ளம்னு சொல்லிட்டு வந்தேன் சார்.
ஆ.
வந்ததுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாங்க சார். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஈவினிங்கு நல்லா நல்லா பேசினேன், நல்லா எனக்கு நல்லா இருந்துச்சு, சாப்பிட்டேன், இட்லிலாம் சாப்பிட்டேன் சார்.
ம். ம்.
அப்புறமா எனக்கு திருப்பி வெடிகாலம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வெடிகாலம் தான் திங்கக்கிழமை போயிது வெடி போகுது சார். திருப்பி எங்கள் வீட்டுக்காருக்கு ஃபோன் பண்ணி பேசினேன்.
ம்.
ஃபோன் பண்ணி பேசிட்டோன்னே திருப்பி எனக்கு அதே மாதிரி மூச்சு திணறிச்சு. அந்த பப்பு அடித்தாங்க மூக்கில்.
ம்.
திருப்பி வச்சோடனே அந்த மூக்கு தண்ணியெல்லாம் மூக்கில் ஏறிச்சு சார்.
ம். ம்.
அதிகமாக வச்சுட்டாங்க. ஆனால் நானே அந்த பைப்பு பிடுங்கி போகிறதுக்கு சொன்னேன் சார்.
ம்.
மூக்கில் மருந்து விட்டாங்க சார். அது ஃபுல்லாக நெச்சிக்கு தலைக்கு அப்படியே நாச்சி ஏறுற மாதிரி ஆயிடுச்சு சார்.
ம்.
அப்புறமா எனக்கு ஒன்றுமே தெரியல. திங்கக்கிழமை அன்னைக்கு ஃபுல்லாக சூழ்நிலையே தெரியல, எனக்கு எதுவுமே தெரியல.
ம்.
செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஏந்து நான் சொல்லுறேன், எனக்கு பேச முடியல, பேச்சு வரல, வாய் வரல ஆனு சொல்லிட்டு கேட்குறேன். கண்ணும் தெரியல, கால் அசைவே தெரியல, உடம்பே அசைவே தெரியல சார்.
ம். ம்.
அப்புறமா தான் கொஞ்சம் கால் இன்னைக்கு தான் நான் ஏந்து நடக்கிறேன், அசைவு வருது. ஆனால் இன்ன வரையும் என்னை வந்து என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒரு டாக்டர் கூட வந்து பார்க்கல.
நீங்க கண்ணு தெரியலன்னு சொன்னீங்களா?
இன்னும் சொல்லிட்டேன் ஐதேன் சார். அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் வர சொல்லி கண்ணு தெரியாத வந்தீங்களான்னு கேட்குறாங்க சார். என்னை கேட்குறாங்க, நீங்கள் பொய் சொல்கிறீங்களா, கண்ணில் மருந்து விட்டுருவேன், கண்ணு கட் ஆகிடும் பரவாயில்லன்னு கேட்குறாங்க. விடுங்கன்னு சொல்கிறேன்.
உங்க
அப்படிலாம் மிரட்டுறாங்க சார் எங்களை.
டாக்டர் மிரட்டுறாங்க.
ஆமாம், டாக்டருங்க என்னை கேட்டாங்க, கண்ணில் மருந்து விட்டுருவேன், பொய் சொல்கிறேன்னு சொல்கிறாங்க சார். எனக்கு 2 பசங்க இருக்கிறாங்க சார். எனக்கு என்ன வயசு சார், எனக்கு வயசு சொல்லுங்க. இல்லை என்னை சாவ வச்சு சொன்னா இங்கே சாவ வச்சுட்டு சொல்லுங்க சார். நான் நல்லா வரந்தேன் சார். நான் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்தேன் சார்.
ஆ.
நெஞ்சு மூச்சு வீசிங்க ப்ராப்ளம்னு சொல்லிட்டு வந்தேன் சார்.
ஆ.
வந்ததுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாங்க சார். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஈவினிங்கு நல்லா நல்லா பேசினேன், நல்லா எனக்கு நல்லா இருந்துச்சு, சாப்பிட்டேன், இட்லிலாம் சாப்பிட்டேன் சார்.
ம். ம்.
அப்புறமா எனக்கு திருப்பி வெடிகாலம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வெடிகாலம் தான் திங்கக்கிழமை போயிது வெடி போகுது சார். திருப்பி எங்கள் வீட்டுக்காருக்கு ஃபோன் பண்ணி பேசினேன்.
ம்.
ஃபோன் பண்ணி பேசிட்டோன்னே திருப்பி எனக்கு அதே மாதிரி மூச்சு திணறிச்சு. அந்த பப்பு அடித்தாங்க மூக்கில்.
ம்.
திருப்பி வச்சோடனே அந்த மூக்கு தண்ணியெல்லாம் மூக்கில் ஏறிச்சு சார்.
ம். ம்.
அதிகமாக வச்சுட்டாங்க. ஆனால் நானே அந்த பைப்பு பிடுங்கி போகிறதுக்கு சொன்னேன் சார்.
ம்.
மூக்கில் மருந்து விட்டாங்க சார். அது ஃபுல்லாக நெச்சிக்கு தலைக்கு அப்படியே நாச்சி ஏறுற மாதிரி ஆயிடுச்சு சார்.
ம்.
அப்புறமா எனக்கு ஒன்றுமே தெரியல. திங்கக்கிழமை அன்னைக்கு ஃபுல்லாக சூழ்நிலையே தெரியல, எனக்கு எதுவுமே தெரியல.
ம்.
செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஏந்து நான் சொல்லுறேன், எனக்கு பேச முடியல, பேச்சு வரல, வாய் வரல ஆனு சொல்லிட்டு கேட்குறேன். கண்ணும் தெரியல, கால் அசைவே தெரியல, உடம்பே அசைவே தெரியல சார்.
ம். ம்.
அப்புறமா தான் கொஞ்சம் கால் இன்னைக்கு தான் நான் ஏந்து நடக்கிறேன், அசைவு வருது. ஆனால் இன்ன வரையும் என்னை வந்து என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒரு டாக்டர் கூட வந்து பார்க்கல. இன்னும் சொல்லிட்டேன் ஐதேன் சார்.
நீங்க கண்ணு தெரியலன்னு சொன்னீங்களா?
அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் வர சொல்லி கண்ணு தெரியாத வந்தீங்களான்னு கேட்குறாங்க சார். என்னை கேட்குறாங்க, நீங்கள் பொய் சொல்கிறீங்களா, கண்ணில் மருந்து விட்டுருவேன், கண்ணு கட் ஆகிடும் பரவாயில்லன்னு கேட்குறாங்க. விடுங்கன்னு சொல்கிறேன்.
உங்க
அப்படிலாம் மிரட்டுறாங்க சார் எங்களை.
டாக்டர் மிரட்டுறாங்க.
ஆமாம், டாக்டருங்க என்னை கேட்டாங்க, கண்ணில் மருந்து விட்டுருவேன், பொய் சொல்கிறேன்னு சொல்கிறாங்க சார். எனக்கு 2 பசங்க இருக்கிறாங்க சார். எனக்கு என்ன வயசு சார், எனக்கு வயசு சொல்லுங்க. இல்லை என்னை சாவ வச்சு சொன்னா இங்கே சாவ வச்சுட்டு சொல்லுங்க சார். நான் நல்லா வரந்தேன் சார்.